நம்ம தோட்டத்தில் அடித்த காற்று மழைக்கு டேலியா பூச்செடி சாஞ்சிருந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பூவில் தான் பிரைடல் வேணி ட்ரை பண்ணேங்க. ரொம்ப நல்லா வந்திருந்தது. வீட்லேயே இந்த கோல்டன் பீட்ஸ் இருந்ததுங்க. ஒரு ஒரு பீட்ஸாக எடுத்து இந்த மாதிரி ஸ்ட்ரிங்கில் வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கிட்டேன். டேலியா பூ எடுத்துங்க, சுற்றி இருக்க எல்லா பெட்டல்ஸுமே ரிமூவ் பண்ணிவிட்டு சென்டரில் மட்டும் ரெண்டு லேயர் விட்டுட்டுங்க. ஒரு ஒரு பூலையும் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டன் பீட்ஸை வந்து குத்தி வச்சுக்கணுங்க. நம்ம கோத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் ஸ்ட்ரிங்கை வந்து ரெண்டாக ரோல் பண்ணிக்கிட்டுங்க. ஒரு ஒரு பூவாக ஒன் பை ஒன்னாக வச்சு ஒரு மூணு சுற்று நல்லா டைட்டாக சுற்றிட்டு வர வர எப்படி இருக்குன்னா நல்லா ஆர்ச் மாதிரியே ஃபார்ம் ஆகிடுங்க. பூவுமே பார்க்கறதுக்கு வந்து நல்லா அந்த தலையில் வைக்கிற ஷேப்பே வந்துடும். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமான காம்பினேஷன் தான் சொல்லணும். கோல்டன் கலர் வந்து அந்த பூக்கு நல்லா எடுப்பாக எடுத்து கொடுத்துச்சுங்க. எண்டில் வந்து ஸ்ட்ரிங்கை நல்லா முறுக்கி விட்டுட்டா போதுங்க. தலையில் வைக்கும் போதுமே பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு எண்டில் மட்டும் பின் குத்திக்கிட்டா போதும், அதுவே ஸ்டிஃபாக நின்றுக்குதுங்க. இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு ரிசப்ஷனுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். சாரீக்கு வந்து பர்ஃபெக்டாக அந்த பூ மேட்ச் ஆகலினாலுங்க நம்ம தோட்டத்துலேருந்து பறிச்சுக்கிற சந்தோஷமே தனி தான். உங்களுக்கு இந்த பூ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.